தனிமை ஆபத்தை தீர்த்து வைக்கும் மந்திரம் ஸ்ரீ ஐயப்பன் மந்திரம். பூதநாத சதானந்த சர்வபூத தயாபரா ரக்ஷ ரக்ஷ மகா பாஹோ சாஸ்திரே துப்யம் நமோ நமக. இன்றைய பொழுது நல்ல பொழுதாக விளங்க ராதாகிருஷ்ண மந்திரம். ராதா பிரியாய ரமணீய புனார்ணவாய ஸ்மோராணாய ஸ்ருதி சம்சுவைபவாய பீதாம்பராய பவசிந்து ஆரகாய துப்யம் நமோஸ்து திவ்யதேவ கணார்ச்சிதாயே. உடல் உபாதைகள் நீங்க. தத்ரஜஸ்தவ தனோதி பாதுகே மானசாயகடினானி தேஹீனாம் பிரஸ்தரஸ்ய பதவீக தஷ்யயாத் வியாசசாகர முனி தர்மதாரதாம். உத்தரவாக்கியம் உண்டாக. கதாகாளி மாதக தயக்க லிகாரிதாலக்த கரசம் பிபேயம் வித்யார்த்தி தவசரண நிர்ணஜனஜலம் பிரகிருத்யா மோகனாம்பிகை கவிதா காரணதாயா சதா தந்தே வாணி முகம் முகமல தாம்பூலஸ்தாம். ஜீரண கோளாறு நீங்கிட. ஓம் சமுத்ராய நமக. ஓம் பரவாக்னயே நமக. ஓம் பிரத்யனாய நமக. ஓம் ரத்னானந்தனாய நமக.
முதல்ல பட்டாணியை வந்து குக்கரில் மூணு விசில் வர வர வேக வச்சுக்கணும். அடுத்தது கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிட்டு இந்த வெந்த பட்டாணியை போட்டு, அதுக்கப்புறம் மிளகா, கருவேப்பிலை, உப்பு, கொத்தமல்லி போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சா பட்டாணி சுண்டல் ரெடி. நல்லா அதை சப்பாத்தி மாரி நல்லா தேய்ச்சிட்டு மைதா மாவு வந்து அப்படியே போட்டு எடுத்துட வேண்டியதுதான். இதுதான் மைதா சப்பாத்தி. இதை வந்து மைதா சப்பாத்தி அது அப்படியே சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.